என் நெஞ்சில் குடியிருக்கும்.
நான் தான் தளபதி.
Voice Of Lingesh நேயர்களுக்கு அன்பு வணக்கம். தளபதி அவர்களின் முதல் முரட்டு சம்பவம் அப்படின்னு சொல்லணும். அதாவது தளபதி விஜய் அவர்கள் வந்து NDTVக்கு வந்து இன்டர்வியூ ஒன்று கொடுத்துருக்காருங்க. உண்மையிலேயே வந்து அந்த லோக்கல் மீடியாவில் இருக்க மொத்த பேர் வந்து வயிறு எரிஞ்சு சாவறாங்க. என்னடா இது, நாம் இங்கே இருக்கோம், நமக்கு இன்டர்வியூ கொடுக்காம NDTVக்கு போய் கொடுக்குறாரு இவரு அப்படின்னு சொல்லிட்டு ஒட்டு மொத்த பேரும் வந்து அப்படியே வயிறு எரிஞ்சு சாவறாங்க. ஆக்சுவலாக எதனால் தளபதி விஜய் அவர்கள் வந்து NDTVக்கு இப்போ பேட்டி கொடுத்தாரு, எதனால் லோக்கல் மீடியாக்கெல்லாம் வந்து எந்த பேட்டியும் கொடுக்காம டேரெக்டாக அங்கே போயிருக்காரு, என்ன நடந்துச்சு அப்படின்றத டீட்டெயிலாக இந்த வீடியோவில் பார்ப்போம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலோட அஃபிஷியல் வாட்ஸ்அப் குரூப் லிங்க்கை வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். ஸோ ஜாயின் பண்ணாதவங்க அந்த குரூப்பில் ஜாயின் பண்ணிக்கோங்க. தவெக சார்ந்த எந்த ஒரு நிகழ்வுகளாக இருந்தாலும் உடனுக்குடனே தெரிஞ்சுக்கிறதுக்கு அந்த குரூப்பை ஜாயின் பண்ணிக்கோங்க. வெறும் எக்ஸ்க்ளூசிவாக தவெக மெம்பர்ஸ் மட்டும்தான் அதில் இருப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் என்னோட கலந்துரையாடுறதுக்கு ஒரு மிகப்பெரிய பிளாட்ஃபார்மாக இருக்கும். ஸோ அதனால் நீங்கள் போடக்கூடிய மெசேஜை நான் இங்கே பார்க்காம இருப்பேன், ஐ மீன் கமெண்ட் செக்ஷனில். பட் இதே நீங்கள் வாட்ஸ்அப் குரூப்பில் வந்துட்டீங்க அப்படின்னாக்கா நீங்கள் போடக்கூடிய மெசேஜை என்னோட அட்மின் கொண்டு வந்து என்கிட்ட சேர்த்துவார். ஸோ நம்ம வாட்ஸ்அப் குரூப் லிங்கை வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், அதை கிளிக் பண்ணி நம்ம குரூப்பில் ஜாயின் பண்ணிக்கோங்க. தளபதி விஜய் அவருடைய முதல் இன்டர்வியூ வந்து NDTVக்காக கொடுத்துருக்காருங்க. அதில் நடந்த ஒரு சில விஷயங்கள் வந்து இப்போ வெளியில் வந்திருக்கு. ஆக்சுவலாக வந்து இன்னும் அது டெலிகாஸ்ட் பண்ணல, பட் அது ஒரு சில விஷயங்கள் மட்டும் வெளில சொல்லியிருக்காங்க. அந்த ரிப்போர்ட்டர் ஒருத்தரை போயிட்டு மீட் பண்ணி இந்த மாதிரி என்ன பேசுனீங்க, தளபதி அவர்கள்கிட்ட என்ன கேள்வி கேட்டீங்க அப்படின்னும் போது அவங்க என்ன சொன்னாங்கன்னா, ஐ மீன் நாங்கள் கேட்டோம், are you a king maker அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் கேட்டோம். அவர் வந்து அப்படிலாம் ஒன்றும் கிடையாதுங்க, கிங் மேக்கர்லாம் ஒன்றும் கிடையாது, நான் கண்டிப்பாக ஜெயிச்சிருவேன் அப்படின்றது மட்டும்தான் அவரோட வாயிலிருந்து வருது, வேற ஒன்றுமே கிடையாது. அதாவது அவங்களே சொன்ன விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது தளபதி விஜய் அவர்கள் அவர் வாயிலிருந்து வர விஷயம் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா, நீங்கள் என்ன கிங் மேக்கரா, கிங் மேக்கர்னா வந்து ஐ மீன் மொத்த பேரையே வச்சு நீங்கள் தான் அரசாளுன்னு நினைக்கிறீங்களா சார், நான் ஜெயிக்க வந்திருக்கேன் சார், கண்டிப்பாக நான் ஜெயிச்சே காட்டுவேன் சார் அப்படின்றது மட்டும்தான் அவரோட முழு பேச்சாக இருக்கே தவிர, சும்மா மற்றவங்கள மாதிரி என்கிட்ட ஒரு கூட்டம் இருக்குது, என்கிட்ட ஒரு ஆள் இருக்குது, நானும் சும்மா அதை வச்சு பந்தா பீத்திப்பேன், 8% ஓட்டு என்கிட்ட இருக்குன்னு மற்றவங்களாம் பேசுவானுங்கல்ல, அந்த மாதிரிலாம் பேசாமல் நான் கண்டிப்பாக இந்த எலெக்ஷனில் ஜெயிப்பேன், அவ்வளோதான். அதை தவிர வேறு எதுவுமே என்கிட்ட கேட்காதீங்க, நான் கிங் மேக்கரும் கிடையாது, ஒன்றும் கிடையாது. இன்னொரு விஷயம் என்ன சொன்னாங்கன்னா, அந்த NDTV ரிப்போர்ட்டர்ஸ்லாம் தளபதி விஜய் அவர்களுக்கு துளி தலகணம் இல்லையாங்க. அதாவது இவ்வளோ பெரிய ஒரு க்ரௌடு இன்னைக்கு இந்தியாவிலேயே பார்த்தீங்கன்னாக்கா ஒரு அரசியல் கட்சி தலைவராக வந்து இவ்வளோ ஒரு க்ரௌடை கூட்டுறது வந்து பார்த்தீங்கன்னா சாதாரண விஷயம் இல்லை. நமக்கே தெரியும், காசு கொடுக்காம கூட்டுறதுங்க, காசு கொடுக்காம கூட்டுற ஒரு அரசியல் கட்சி அப்படின்னாக்கா அது தவெக தான் முதலிடம், நம்ம எல்லாருக்குமே தெரியும். இவ்வளோ பெரிய ஒரு க்ரௌடை பார்த்ததுக்கப்புறமா, அதாவது நீங்கள் வந்து நமக்கு என்ன இவ்வளோ பெரிய க்ரௌட் இருக்கே, நாம எப்படி ஜெயிச்சிருவோம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஹெட் வெயிட்டில் இருக்கீங்களான்னு கேட்டாக்கா அவருக்கு துளி தலகணம் கிடையாது. நான் ஜெயிப்பேன், நான் ஜெயிக்கிறதுக்காக மட்டுமே தான் இந்த கூட்டத்தை பார்க்கறேன் தவிர இந்த கூட்டத்தை என்றைக்குமே வந்து நான் பெரிய ஒரு இதுவாக கணக்கு போடலை. இந்த கூட்டம் என் கூட இருக்குது, இந்த கூட்டம் எனக்கு அப்படி இருக்கும் அப்படின்னு நான் என்றைக்குமே ஒருபோதும் நான் நினச்சது கிடையாது. நான் ஜெயிக்கிறதுக்காக வந்திருக்கேன், என் கூட பயணிக்கிறாங்க மக்கள், அவ்வளோதான், வேறு ஒன்றுமே இல்லைன்றது மட்டும்தான் அவரோட ஸ்டேட்மெண்ட்டாக இருக்குன்னு யாருது NDTV reporter சொல்லியிருக்காருங்க.
I asked him, are you going to be kingmaker? He was shocked and he said, no, sir, I will win. Why do you think I will be kingmaker? Have you seen the crowds that are coming? He's convinced for what it is worth in his head that he thinks he's winning this election. His fans converting into cadre, and the fact that he's not fighting this election just to make a point, he thinks he's fighting to win. That's the message he's seeking to communicate.
இது மட்டும் இல்லாமல் இன்னும் பல விஷயங்கள் பேசியிருக்காங்க. அதாவது 2026ஓட இந்த தேர்தல் களம் எப்படி இருக்கும்னு நினைக்கிறீங்க, இன்னும் 2 மாதம் இருக்குது எலெக்ஷனுக்கு, ஸோ நீங்கள் என்னென்னலாம் பிளான் வச்சுருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு பல விஷயங்கள் அவங்களோட பேசியிருக்காங்க. தளபதியோட உரையாடினதாக அவர் சொல்லியிருக்காரு. இன்னொரு மேட்ரு என்னென்னா கூட்டணி கட்சிகள் பற்றி பேசியிருக்காங்க. அது அவங்களுக்குள்ளே ஏதோ பேசியிருக்காங்க. தளபதி அதையுமே கூட வந்து பார்த்தா ப்ராப்பராக ரிவீல் பண்ணாமல் அதெல்லாம் அப்படியே இருக்கட்டும் அப்படின்னு இருக்காரு. சரி ஓகே, நீங்கள் எந்த தொகுதியில் நிற்க போகிறீங்க அப்படின்றதையும் அவர் அங்கே ரிவீல் பண்ணியிருக்காரு, எந்த தொகுதியில் நிற்க போகிறேன் அப்படின்றது. பட் எனக்கு தெரியும், இன்னும் அஃபிஷியலாக அதை அனௌன்ஸ் பண்ணாதால நான் அதை சீக்ரெட் அப்படியே மெயின்டைன் பண்ணுறேன். தளபதி விஜய் அவர்கள் வந்து ஒரு தொகுதியில் நிற்கிறாரு, அது எந்த தொகுதி அப்படின்றத அஃபிஷியலாக அவர் வாயாலேயே சொன்னதுக்கு அப்புறமா நம்ம ரிவீல் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு, ஏன்னா நமக்கு தெரியும் அது இப்போதைக்கு சொல்ல வேணாம். இதான் தளபதி அவர்கள் அங்கேயும் சொல்லியிருக்காரு, நான் நிறைய விஷயங்கள் சீக்ரெட்டாக வச்சிருக்கேன், அந்த விஷயங்கள் இன்னும் கூடிய விரைவில் இன்னும் ஒரு மாதத்துக்குள்ளேயே ஒன் பை ஒன்னாக நான் ரிவீல் பண்ணுவேன், ரிவீல் பண்ணும்போது பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தாரு. சரி ஓகே, 2026 நீங்கள் ஜெயிக்கிறதுக்கு என்னெல்லாம் பிளான் வச்சிருக்கீங்க அப்படின்னு கேட்டாங்க. அதுக்கு ஒரு சில விஷயங்கள் சொல்லியிருக்காரு. மக்கள் மக்கள் மக்கள், இதை மட்டுமே தான் நம்பி வந்திருக்கோம் நாங்கள், வேறு எதுவுமே கிடையாது. மக்கள் எப்படி ஒரு மாற்றம் வேணும்னு நினைக்கிறாங்களோ அந்த மாற்று சக்தியாக நாங்கள் இருப்போம்னு நினச்சி தான் களத்துக்கு வரோம். நாங்கள் எங்களை பொறுத்த வரைக்கும் ஜீரோ கரப்ஷன், அதாவது இந்த ஆட்சியாளர்கள் சொன்னாங்கல்ல ஜீரோ கல்டிவேஷன் நாங்கல்ல, அந்த மாதிரியெல்லாம் இல்லாமல் ஜீரோ கரப்ஷன் அப்படின்றது தான் தவெகவோட முதல் மூச்சாக இருக்கும். மக்களுக்காக களத்தில் இறங்கி வேலை பார்க்கறதா நாங்கள் வந்திருக்கோம். இவ்வளோ பெரிய விஷயத்தை விட்டுட்டு வர்றது மக்களுக்காக அப்படின்றது தெளிவாக சொல்லியிருக்காரு.
I asked him, are you going to be kingmaker? He was shocked and he said, no, sir, I will win. Why do you think I will be kingmaker? Have you seen the crowds that are coming? He's convinced for what it is worth in his head that he thinks he's winning this election. His fans converting into cadre, and the fact that he's not fighting this election just to make a point, he thinks he's fighting to win. That's the message he's seeking to communicate.
அதாவது NDTV reporter வந்து ஒரு கேள்வி கேட்டிருக்காரு. என்ன அப்படின்னா, உங்களுக்கு வந்து இந்த யங்ஸ்டர்ஸ் வந்து நிறைய பேர் இருக்காங்க, அதில் மாற்று கருத்தே இல்லை, உங்களோட ஃபேன்ஸ் ஓட்டும் உங்களுக்கு கிடைச்சிரும், யங்ஸ்டர்ஸ் ஓட்டும் உங்களுக்கு கிடைச்சிரும், how about general public அப்படின்னு கேட்டிருக்காரு. அதுக்கு தளபதி அவர்கள் என்ன சொல்லியிருக்காருன்னா, நம்ம அந்த ரிப்போர்ட்டர் சொல்கிற பாருங்க, he says with confidence peoples are expecting a change அப்படின்ட்டு இருக்காரு. அதாவது மக்கள் ஒரு மாற்றத்தை விரும்புகிறாங்க, மக்கள் இங்கே யாருமே நல்லா இல்லை, மக்களுக்கு ஒரு மாற்றம் வேணும், ஒரு நல்ல தலைவன் தேவைன்னு மக்கள் எதிர்பார்க்குறாங்க அப்படின்றத தளபதி அவர்கள் சொன்னதாக NDTV reporter சொல்லியிருக்காரு. இன்னொரு விஷயமும் தளபதி அவர்கள் வந்து சொல்லியிருக்காரு NDTV reporter கிட்ட. அவர் சொன்னது என்னன்னா, Even if money given for vote, அதாவது ஓட்டுக்கு பணமே கொடுத்தா கூட people won't accept these parties, these existing parties அப்படின்னு. அதாவது இப்போ இருக்கக்கூடிய இந்த ஆளும் கட்சிகளை மக்கள் வந்து என்றைக்கும் ஒருபோதும் ஏற்றுக்க விரும்பலை. மக்கள் வந்து ஒரு மாற்றத்தை நோக்கி நகர ஆரம்பிச்சிட்டாங்க. அதை தான் நான் ஒரு பெரிய கான்ஃபிடென்ஸாக பார்க்குறேன். ஸோ என்னோட வெற்றிக்கு ஒரு மிகப்பெரிய இதுவாக நான் அதை தான் பார்க்குறேன். மக்கள் மாற்றத்தை விரும்புகிறாங்க, அந்த மாற்ற சக்தியாக நான் இருக்கணுன்றது தான் தளபதி அவர்கள் சொன்னதாக NDTV reporter சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் now the current situation of Tamil Nadu is not good, people need a good leader அப்படின்றது தான் தளபதி அவர்கள் வந்து NDTV reporter கிட்ட சொன்னதாக சொல்லியிருக்காரு. அதாவது இன்னைக்கு தமிழ்நாடு நல்லா இல்லை, சட்ட ஒழுங்கு சரியில்லை, இங்கே நிறைய பிரச்சனைகள் இருக்குது, இந்த பிரச்சனைகளை சரி செய்யறதுக்கு ஒரு நல்ல தலைவன் தேவை அப்படின்றத தான் வந்து தளபதி அவர்கள் அந்த NDTV reporter கிட்ட சொல்லியிருக்காரு. அந்த தலைவனாக நான் இருக்கணும்னு ஆசைப்படுறேன். நான் என்ன இவ்வளோ நாள் உச்சத்தில் கொண்டு வந்து வச்சு சந்தோஷப்பட்ட என் மக்களை நான் சந்தோஷப்படுத்தி பார்க்கணும்னு நினைக்கிறேன் அப்படின்றதான் தளபதி அவர்கள் சொல்லியிருக்காரு. அதுக்காக தான் நான் என்னோட ஏர்னிங்ஸ்லேருந்து எல்லாத்தையும் விட்டுட்டு வந்திருக்கேன். உங்களுக்கு தெரியும் எவ்வளோ பிரச்சனைகள் இருக்குது, அவ்வளோ பிரச்சனைகளையும் தாங்கிட்டு நான் இங்கே இருக்கிறதுக்கு காரணம் மக்களுக்கு ஒரு நல்லது பண்ணணும் அப்படின்றத தான் தளபதி அவர்கள் அங்கே சொல்லியிருக்காரு.
There's one question which I asked him, which and I think that his campaign is also going to take a different shape now, because when I asked him, when is your next rally going to take place? He said, in a week I'm preparing, and then the entire campaign is going to change, because probably he's raring to go, and he probably also understands that he needs to do a lot more compared to other parties. But he came across as bold, authentic, somebody who's not really afraid to say what he feels. And yes, he could be under not maybe pressure, but he's also in a sense of dilemma to understand what his way forward is. But he's very clear, like Rahul said, that he wants to win this time to make a mark. And he's also very clear that his fan clubs is going to become his cadre.
இன்னொரு விஷயம் NDTV reporter வந்து கேட்டிருக்காங்க தளபதி கிட்ட. அது என்னன்னா, இவ்வளோ வருஷமாக அரசியலில் இல்லாமல் நீங்கள் சினிமா துறையில் 33 வருஷம் இருந்திருக்கிறீங்க, இவ்வளோ வருஷமாக அரசியலுக்கு வராமல் இப்போ எதுக்காக வரணும் நீங்கள் அப்படின்னும் போது அவர் சொன்ன ஒரே ஒரு விஷயம் என்னென்னா, ஒரு நல்ல தலைவன் உண்மையிலேயே இருந்திருந்தான் தமிழ்நாட்டுக்கு அப்படின்னாக்கா, மக்களை லீட் பண்ணி மக்களை நேசிக்கக்கூடிய ஒரு தலைவன் இருந்திருந்தா நான் போய் படம் நடிச்சுக்கிட்டு நான் சம்பாரிச்சுக்கிட்டு நான் ஜாலியாக இருந்திருப்பேன், யாருக்கு ஓட்டு போடணுமோ அவங்க ஓட்டு போட்டு போயிருப்பேன் நான். பட் இங்கே நல்ல தலைவன் இல்லைன்ற ஒரே காரணத்தால் தான் இவ்வளோ நாளாக நம்ம வந்து சந்தோஷப்பட்டோம், நம்மளை மக்கள் வந்து இந்த அளவுக்கு கொண்டாடினாங்க. இன்றைக்கி அந்த மக்கள் நல்லா இல்லைன்ற ஒரே காரணத்தால் நான் சம்பாதிக்கிற சம்பாதனை எல்லாத்தையும் விட்டுட்டு வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லும்போது உண்மையிலேயே சொல்கிறேன், இது வந்து எல்லா நடிகர்களையுமே வந்து ஒரு கேள்வி கேட்குற மாதிரி இருக்குது. அது எப்படின்னா, அதாவது இப்போ உங்களோட இப்போ ஜென்ரலாக எக்ஸாம்பிளுக்கு சொல்கிறேன், ஒரு நடிகர் ஒருத்தர் இருக்கார் அப்படின்னா அந்த நடிகருக்கு வந்து ஒரு ரசிகர் இருப்பாங்க. அந்த ரசிகர் இருக்கார் இல்லையா, அந்த ரசிகர் வந்து நான் ரொம்ப விரும்பி பார்ப்பேன்ப்பா அந்த நடிகர், எனக்கு ரொம்ப பிடிக்கும்பா அந்த நடிகரை அப்படின்றோம். ஆனால் அந்த ரசிகருக்கு ஏதோ ஒரு பிரச்சனை, நம்ம சமூகத்தால் ஏதோ ஒரு பிரச்சனை நடக்குது, சட்ட ஒழுங்கு சரியில்லாமல் ஏதோ ஒரு பிரச்சனை நடக்குது அப்படின்னாக்கா அந்த நடிகர் இருக்கார் இல்லையா, அந்த நடிகர் வந்து அப்படியே கடந்து போயிடுவாரா, இல்லை என்னை நேசித்த ஒரு ரசிகன் வந்து இந்த மாதிரி ஆயிட்டான், அவனுக்காக நான் வரேன், அவனுக்காக நான் ஒரு சேஞ்ச் தரேன்னு சொல்லிட்டு வருவாரா அப்படின்றது தான் இங்கே ஒரு மிகப்பெரிய கேள்வி. ஸோ எல்லா நடிகர்களுமே உன்னை ரசித்த ஒருத்தன் இன்னைக்கு திடீர்னு ஒரு பாலியல் குற்றம் நடக்குது, அந்த பெண் வந்து உன்னை ரசித்த ரசிகையாக இருக்கலாம், பட் அப்படி இருக்கும்போது நீ வேணாம் அடுத்த விஷயம் கடந்து போயிட்டாக்கா அது சுயநலமாக இருக்கும். நான் ஒருபோதும் சுயநலமாக இருக்க மாட்டேன், நான் என் மக்களுக்காக நான் இறங்கி வரேன் அப்படின்னு சொல்லிட்டு தளபதி விஜய் அவர்கள் இன்னைக்கு எடுத்த ஸ்டாண்ட் இருக்கு இல்லையா, உண்மையிலேயே சொல்கிறேன், மக்கள் மத்தியில் ஒரு மிகப்பெரிய இடத்த தளபதி அவர்கள் பிடிப்பார்ன்றதுல மாற்று கருத்தே இல்லைன்னு நான் சொல்லலை, NDTV reporter சொல்லியிருக்காரு.
Not ally with the AIADMK, and if you had, you would have had a better chance of winning, which is actually on the surface true. He said, no, but why should I ally? I am winning. You think I am not winning? What makes you think I'm not winning? I am winning. So here's someone who's communicating that confidence. So he's internalized the belief that he's winning. He's not fighting to be kingmaker. He's not fighting for 5 years later, Udhayanidhi versus Vijay. He's not thinking like that. He's thinking here and now, 3 months, I have to stay focused on the elections, do everything that I can to win. He also realizes that he's maybe not as accessible to his voters because of his stardom and his persona as some of the other politicians are. And he says, but what do I do? It's just, you saw what happened in Karur. So there is that limitation. He's cognizant of that. But there is a certain steely determination in the person.
ஃபைனலாக அவர் சொன்னது என்னன்னாக்கா, NDTV reporter வந்து ஒரே விஷயம் தான் சொன்னார். அதாவது என்னென்னா, மக்கள் வந்து தளபதி விஜய் அவர்களை ஆதரிக்கிறாங்க, விரும்புகிறாங்கன்ற நம்ம எல்லாருக்குமே தெரியும். நம்ம பார்க்குறோம், விஜய் அவர்கள் பேசினா அது வந்து வைரல் ஆகுது, விஜய் அவர்கள் வந்தாருன்னா அங்கே கூட்டம் கூடுது, இது எல்லாம் ஓகே. ஆனால் Vijay is loving the people like anything அப்படின்றத தான் அவர் அங்கே சொல்லியிருக்காரு. அதாவது இந்த மக்கள் மேலே அளவு கடந்த பாசத்தை தளபதி விஜய் அவர்கள் வச்சிருக்காருன்றதை NDTV reporter அந்த இன்டர்வியூ முடியும் போது ஃபைனலாக அவர் சொன்ன விஷயமாக இருக்குங்க. அதே மாதிரி இன்னொரு விஷயமும் கேட்டிருக்காங்க NDTV reporter. அது என்னன்னா, இன்கேஸ் 2026 நீங்கள் தோத்துட்டீங்க, இன்கேஸ் ஃபார் எக்ஸாம்பிளுக்கு நீங்கள் தோத்துட்டீங்க, என்ன பண்ணுவீங்க? நீங்கள் திருப்பி சினிமாக்கே போயிடுவீங்களா, இல்லை திரும்பவும் சண்டை போடுவீங்களா அப்படின்றதுக்கு தளபதி விஜய் அவர்கள் என்ன சொல்லியிருக்காருன்னா, நான் ஜெயிக்கிற வரைக்கும் நான் போராடிட்டு இருப்பேன், என் மக்களுக்கு ஒரு நல்ல வழி பிறக்கிற வரைக்கும் நான் போராடிட்டே இருப்பேன், அது வரைக்கும் வேறு எந்த துறையும் சார்ந்து நான் போக மாட்டேன். அடுத்து நான் எடுத்து வச்ச கால் இங்கே தான் அரசியல், இந்த அரசியலில் நான் வெற்றி காணாமல் நான் நகர மாட்டேன் அப்படின்றது தான் தளபதி அவர்கள் ஆணித்தரமாக சொல்லியிருக்காரு. ஃபைனலாக அவர் தளபதி அவர்கள்கிட்ட பேசி முடிச்சதுக்கப்புறமா என்ன சொன்னார்னா, NDTV reporter, he was very adamant, Vijay is very very adamant that he has to give a good change to the people of Tamil Nadu அப்படின்றத சொல்லியிருக்காரு. அதாவது நான் மக்களுக்கு ஒரு நல்ல ஒரு மாற்றத்தை, நல்ல ஒரு தலைவனாக இருந்து மக்களுக்கு ஒரு நல்வழி படுத்தாமல் நான் ஒருபோதும் ஓய மாட்டேன் அப்படின்றத ரொம்ப அடமண்டாக இருக்கார் விஜய் அப்படின்னு NDTV reporter சொல்லியிருக்காரு. லாஸ்ட்டாக தளபதி விஜய் அவர்கள் அந்த இன்டர்வியூ முடிச்சுட்டு கிளம்பும் போது ஒட்டுமொத்த அந்த டீமுமே சேர்ந்து தளபதி விஜய் அவர்களுக்கு 2026 கண்டிப்பாக நீங்கள் ஒரு மாற்றத்தை கொடுப்பீங்கன்னு நாங்கள் நம்புகிறோம், people of Tamil Nadu will also accept you and they will recognise you அப்படின்றத தான் கடைசியாக அந்த NDTV reporter சொல்லி அமைச்சிருந்தாங்க. அது மட்டும் இல்லாமல் very soon Tamil Nadu people get a real freedom அப்படின்ட்டு அப்படின்னா என்ன அர்த்தம் புரியுதா இல்லையா? அதாவது தமிழ்நாடு மக்களுக்கு கூடிய விரைவில் சுதந்திரம் கிடைக்க போகுது அப்படின்றத அவங்க சொல்லியிருக்காங்க. ஏன்னா தளபதி அவர்கள் அந்த அளவுக்கு ஒரு பிளான் வச்சிருக்காரு. 2026 அவரோட கோல் இதுவாக இருக்கும். இன்கேஸ் 2026 ஜெயிச்சதுக்கப்புறமா என்னென்ன பண்ணணும், இதெல்லாம் விஷனாக இருக்கணும், மக்களுக்கு இருக்கக்கூடிய அந்த தினசரி பிரச்சனைகளை தீர்க்கறதுக்கு என்ன வழி, மக்களோட வாழ்வாதாரம் மேம்படுறதுக்கு என்ன பண்ணணும், இது எல்லாத்தையும் ஸ்டெப் பை ஸ்டெப்பாக பிளான் பை பிளானாக வச்சு அதை எல்லாத்தையும் பார்த்துட்டு இவர் தாங்க ஒரு தலைவர், இந்த மாதிரி தலைவன் தாங்க நம்ம தமிழ்நாட்டுக்கு தேவைன்றதை NDTV reporter சொல்லி அவருக்கு ஆல் the best சொல்லி அனுப்புறாங்கன்னா பார்த்துக்கோங்க. இப்போ ஒரு கூட்டம் ஒன்று வரும். இன்கேஸ் இந்த NDTV interview வந்து டெலிகாஸ்ட் பண்ணாங்க அப்படின்னாக்கா ஒரு கூட்டம் ஒன்று கிளம்பிடும்.
இவங்களே காசை கொடுத்து இவங்களே வந்து கேள்வி எல்லாம் கொடுத்து இவங்களே இந்த கேள்வி கேள்வி இந்த பதிலை நீங்கள் சொல்லுங்கன்னு சொல்லிட்டு இவங்களே ஃபுல்லாக செட்டிங் பண்ணிட்டாங்க அப்படின்னு வந்து ஒரு கும்பல் இப்போ வரும் பாரு. இல்லை நான் என்ன கேட்குறேன், செட் பண்ணுறதுக்கு இது என்ன சன் நியூஸு கலைஞர் நியூஸாடா இது? NDTVடா? அவங்களெல்லாம் செட்டிங்லாம் பண்ண முடியாதா? அவன் என்ன கேள்வி கேட்கணுமோ அவன் ஆனஸ்ட்டாக கேட்பான். உண்மையிலேயே வந்து இந்த லோக்கல் மீடியா இருக்கு இல்லையா, அந்த மாதிரிலாம் கேள்வி கேட்க மாட்டாங்க. NDTVன்றது ஆனஸ்ட்டாக நடந்த விஷயத்தை உண்மையை எப்படி உண்மையை உண்மையாக மட்டுமே சொல்லுவாங்க. சும்மா இந்த சிபிஐ வளாகத்தில் விஜயை சரமாரியாக கேள்வி கேட்ட சிபிஐலாம் அவங்க கக்கூஸ்குள்ளே ஒழிஞ்சிட்டு இருந்த மாதிரிலாம் NDTV பேசாது. ஸோ அந்த மாதிரி பேசக்கூடிய ஊடகங்கள் நிறைய இருக்குது. அந்த ஊடகங்கள்கிட்ட போய் செட்டிங் பண்ணீங்க, அதாவது வந்து கேள்வி கேட்டாக்கா கேள்விக்கு பதிலையும் சேர்த்து படிப்பாங்க. ஒரு சிலர் பார்த்துருக்கீங்களா நீங்கள்? நான் யாருன்னா சொல்ல மாட்டேன். ஒரு சிலர் வந்து கேள்வி கேட்டால் நீங்கள் கேட்கக்கூடிய அடுத்த கேள்வி அப்படின்லாம் ஒரு சிலர் படிப்பாங்க. அந்த மாதிரிலாம் தளபதி விஜய் அவர்கள் கிடையாது. நீ என்ன கேள்வி கேட்டாலும் அந்த கேள்விக்கான பதில் உனக்கு அரசியல். அது உண்மையிலேயே NDTV reporter சொன்ன விஷயம் என்னன்னா, 28 வருஷமா அவர் வந்து மக்களுக்கு நிறைய விஷயங்கள் பண்ணிட்டு இருக்காரு. அப்படி இருக்கும்போது இப்போ இருக்க ஆட்சியாளர்களுக்கு கூட இந்த அரசியல் புரிதல் இல்லை. ஆனால் தளபதி விஜய் அவர்களுக்கு நிறைய அரசியல் புரிதல் இருக்கு. நாங்களாம் வந்து ரொம்ப அப்படியே அதிர்ச்சி ஆயிட்டோம். அவர் 3 வருஷம் கூட கட்சி ஆரம்பிச்சு ஆகலை, ஆனால் அதுக்குள்ள அவருக்கு இருக்கக்கூடிய இந்த அரசியல் புரிதல் இருக்கு இல்லையா, இப்போ இருக்கக்கூடிய ஆட்சியாளர்கள் 30-40 வருஷமா அரசியல் பண்ணவங்களுக்கு கூட அந்த அளவுக்கு ஒரு தெளிவு இல்லை. ஆனால் விஜய் அவர்களுக்கு அந்த அளவுக்கு ஒரு கிளியரான விஷன் இருக்கு அப்படின்றத தான் இவங்க சொல்லியிருக்காங்க. இப்போ உடனே வந்து இந்த லோக்கல் மீடியாக்கள்லாம் பார்ப்பாங்க, என்னங்க இவர் வந்து தமிழ்நாட்டில் தானே நிற்க போறாரு, இங்கெல்லாம் வந்து அவர் பேட்டி கொடுக்காம நேராக NDTV தான் கொடுப்பார் அவர், அது எப்படி எங்கள் இது இல்லாமல் அவர் ஜெயிச்சிருவார், அவர் எங்களுக்கு பேட்டி கொடுக்காம எப்படி இருந்தாரு நாங்கள் பார்த்துடுறோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சில மீடியாக்கள் இருக்குல்ல, இந்த ஊபி மீடியாக்கள், ஊடக உடன்பிறப்புகள், அவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா அப்படியே கொந்தளிப்பாங்க. அந்த ஊடக உடன்பிறப்புகளுக்கு நான் சொல்ல விரும்புவது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முதல்ல போய் உண்மை செய்திகளை மக்களுக்கு காட்டுங்க. போயிட்டு இதுதான் நடந்த உண்மை அப்படின்றத முதல்ல மக்களுக்கு காட்டுங்க. அதுக்கப்புறம் தளபதி விஜய் அவர்களை பற்றி இன்டர்வியூலாம் நீங்கள் தாராளமாக எடுக்கலாம். ஏன்னா இப்போதைக்கு நீங்கள் வந்து 200 ரூபா காசை வாங்கிட்டு ஊடக உடன்பிறப்பாக வேலை பார்த்துட்டு இருக்கிறீங்க. என்னைக்கு நீங்கள் உண்மை செய்திகளை மக்களுக்கு சொல்கிறீங்களோ அதுக்கப்புறம் தாராளமாக தளபதி விஜய் அவர்கள் இன்றைக்கி எப்படி NDTVயை தேடி போனாரோ அதே மாதிரி உங்கள் அலுவலகத்தையும் தாராளமாக தேடி வருவார். எனக்கு தெரிஞ்சு நீங்கள் எப்படி அந்த உண்மை செய்தியை சொல்ல போகிறது கிடையாது. தளபதி விஜயும் உங்களுக்கு இன்டர்வியூ கொடுக்க போகிறது கிடையாது. கடைசி வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ரேசிங் பைக்கில் உட்காந்து நம்ம முதலமைச்சர் முறுக்கிறத தான் நீங்கள் பார்த்துன்னு இருக்கணும்.
வாழ்நாளெல்லாம் கன்னிப்பெண்களை ஏறெடுத்தும் பார்க்காத கட்டிளம் காளை, சிலம்பத்திலே சிங்கம், புறப்பட்டால் புயல், அடித்தால் அடி, இடித்தால் இடி.
ஒரு ஒரு நாளும் அவ்வளவு பிரச்சனைகள் தமிழ்நாட்டில் நடந்துட்டு இருக்கு. ஒரு ஒரு நாளும் அவ்வளவு குற்றங்கள், அவ்வளவு வன்முறைகள் நடந்துட்டு இருக்கு தமிழ்நாட்டில். இது எதையுமே காட்டாம திமுகவுக்கு சொம்படிக்கிற உங்களுக்கு தளபதி விஜய் அவர்கள் வந்து பேட்டி கொடுப்பாரா? அவ்வளோதான் மக்களே, தளபதி விஜய் அவர்கள் வந்து இதுக்கப்புறம் லைனாக சம்பவங்கள் பண்ண போறாரு. ஏன்னா தேர்தல் இன்னும் 2 மாதம் இருக்குது அப்படின்றதால இதுக்கப்புறம் ஒரு பக்கம் கூட்டணி கணக்குகளாக இருக்கட்டும், ஒரு பக்கம் வேட்பாளர்களை அறிவிக்கிறதாக இருக்கட்டும், ஒரு பக்கம் செய்தியாளர்கள் சந்திப்பாக இருக்கட்டும், உண்மையான செய்தியாளர்கள் சந்திப்பு எல்லாத்தையுமே தளபதி அவர்கள் இனி வர வர நாட்களில் கண்டிப்பாக நடத்துவார். அதுக்கு முதலடியாக NDTVயில் எப்படி இந்த லோக்கல் மீடியாலாம் இல்லை, டைரெக்டாக NDTVலேயே போயிட்டு தளபதி அவர்கள் பேசிட்டு வந்துட்டாருனாக்கா இதை தவிர வேற என்ன வேணும் யோசிச்சு பாருங்க.
There's one question which I asked him, which And I think that his campaign is also going to take a different shape now, because when I asked him, when is your next rally going to take place? He said, in a week I'm preparing, and then the entire campaign is going to change, because probably he's raring to go, and he probably also understands that he needs to do a lot more compared to other parties.
ஆனால் கண்டிப்பாக சொல்கிறேன், தமிழ்நாடு மக்களும் சரி தளபதி விஜயும் சரி ரெண்டு பேருமே வந்து ஒருத்தர் ஒருத்தர் விட்டு கொடுக்காம இந்த 2026இல் மக்கள் கண்டிப்பாக தளபதி விஜய் அவர்களை ஆதரிப்பாங்க. இந்த தமிழக வெற்றி கழகத்தை விசில் சின்னத்தில் வாக்களித்து கண்டிப்பாக சொல்கிறேன் அவங்கள கொண்டு வந்து ஆட்சியில் உட்காரப்பாங்க. NDTV reporter சொன்ன மாதிரி தான் 2026இல் தான் உண்மையிலேயே தமிழ்நாட்டு மக்களுக்கு ஒரு சுதந்திரம் கிடைக்க போகுது அப்படின்றதுல எந்த ஒரு மாற்று கருத்துமே இல்லை. ஸோ கான்ஃபிடென்ட்டாக இருக்க மக்களே, நல்லதே நடக்கும், வெற்றி நிச்சயம். நன்றி, வணக்கம்.
கான்பிடண்டா இருங்க மக்களே, நல்லதே நடக்கும், வெற்றி நிச்சயம். மீண்டும் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.
மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.